வாரூத்த பாட்டு பரம் சுமாப்பாவா இருக்கு. டேய், ஏன் ரேஞ்சுக்கு உனக்கு தமிழ் எழுத தெரியலையே?
Excuse me.
S, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களா? கம் வாங்க, கொஞ்சம் பாரத்தை இறக்கி வைங்க.
Hello hello Hello
Hello.
Hello ஹலோங்கிறதுக்கு இதுனா எஸ்டி பூத்தா? பக்கத்துல தானே இருக்கீங்க, பார்த்து பேசிக்க வேண்டியதானே? சும்மா கடுப்புகளை கடுப்பு.
இல்ல, நீங்க சைக்கிளை விட்டுட்டு போனது, கிளி பிடிக்க வந்தது, இது எல்லாத்தையுமே நான் தப்பா நினைச்சிட்டேன்.
அதானே, எதை நீங்க கரெக்டா நினைச்சீங்க?
டேய்
சரி, ஓகே ஓகே.
அதான் சாரி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சாரி.
என்னடி சொல்ற?
இல்ல, தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சது, அதான் பிரபு கிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல, அவர் என்ன தப்பா நினைச்சிடுவார்ல.
ஒன்னு சொல்றேன்டி, எல்லா பிரச்சனையும் மன்னிப்பு கேட்டா தீந்துரும். ஆனா மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிற ஒரே பிரச்சனை காதல் தான். என்னடி நின்னுட்ட? யோசிக்கிறியா இல்ல ரசிக்கிறியா?
போடி.
ஐயோ வெக்கத்தை பாரு. ஐயோ எங்க அண்ணன்.
என்னடி ரோட்ல சிரிப்பு?
இல்லன்னா அது சும்மா.
ஒரேடியா சிரிக்காத, அப்புறம் ஊர் சிரிக்கும். ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
என்னடி, ஃப்ரைடே பிரபு கண்டிப்பா கோயிலுக்கு வருவாருன்னு சொன்ன, இன்னும் காணோம்.
கண்டிப்பா வருவாரு, நீ வெயிட் பண்ணு, நான் கிளம்புறேன்.
என்னடி கழட்டி விட்டுட்டு போற?
எப்படி இருந்தாலும் பிரபு வந்ததை என்னை கழட்டி விட்டுரு போற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல சும்மா சொன்னேன். லேட் ஆச்சுன்னா எங்க அண்ணன் திட்டுவாரு. நான் வரேன்.
ம்.
டேய், பிள்ளையாருக்கு 500 தோப்புக்காரனை போடுறத வேண்டியிருக்கேன், போய் நிறைவேற்றிட்டு வந்துடுறேன்.
அடிக்கடி இவன் இந்த மாதிரி தான் கலண்டுக்கிறான், ஏதோ விஷயம் இருக்குது, சம்திங் ராங்.
ஜெனி, என்னடா என்னடா
ஜெனிஃபர் கோயிலுக்கு வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
டிக்ஷனரியில பாரு.
ஓ, டிக்ஷனரியில இதெல்லாம் போடுவாங்களா?
தேவுடா, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தாண்டா பொண்ணுங்க மாட்டுது. நான் அடிச்சு சொல்றேன், அவ ஒன்ன பார்க்கத்தான் கோயிலுக்கு வந்திருக்கா.
டேய், இப்பெல்லாம் கோயிலுக்கு போறவங்க சர்ச்சுக்கு வராங்க, சர்ச்சுக்கு வரவங்க கோயிலுக்கு போறாங்கடா.
ஆமா சார், ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க, வேளாங்கண்ணிக்கு போறாங்க, வேளாங்கண்ணிக்கு போறாங்க, நாகூருக்கு போறாங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற? ஒரு யூத்து கோயிலுக்கு வருதுன்னா இன்னொரு யூத்த பார்க்கத்தான். That mean love. அவ உன்னத்தான் பார்க்க வந்திருக்காங்கிறத நான் உனக்கு ப்ரூவ் பண்றேன்.
எப்படி?
Wait and see. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் மண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். செந்தில், செந்திலே, குமார், குமார், பிரபு.
டேய் டேய், கவுன்சியா? செந்தில்னு கூப்பிட்டேன் திரும்பல, குமார்னு கூப்பிட்டேன் திரும்பல, பிரபுன்னு உன் பேரை சொன்ன ரியாக்ஷனை கவுன்சியா? அதான்டா லவ்ஸ். ஏய் ஐ வெக்கம், வா, அவளை கண்டும் காணாம மாதிரி ஒரு பாசிங் விடுவோம். வாடா வா.
கண்ணன் கீதையும் தேவன் வேதமும் ஒரு பார்வையில் ஜாயிண்ட் ஆகுதே. கண்ணன் கீதையும் தேவன் வேதமும் ஒரு
வாங்கோ, யார் பேருக்கு அர்ச்சனை?
செத்து போன எங்க ஆயா பேருக்கு.
அதுக்கு திதி கொடுக்கணும்டா ஆபிஸ்டு. நீங்க பேர் சொல்லுங்க.
ஹரிஹர பிரபு.
ஹரிஹர பிரபு. சித்திர நட்சத்திரம், கன்னி ராசி, சிவகோத்திரம், கரெக்டா?
எப்படி கரெக்டா சொல்றேன்?
இப்பதானே ஒரு பொண்ணு அர்ச்சனை பண்ணிட்டு போனோம், இதே நாமகரணம்.
எது குட்டிக்கரணமா?
அச்சு பிச்சு சத்த சும்மா இருக்கியா?
பொண்ணு எப்படி இருப்பா சாமி?
சாட்சாத் அம்பாள் மாதிரியே இருந்தா. என்ன கழுத்துல சிலுவை இருந்தது, நெத்தியில பொட்டு இல்ல.
பொட்டு வைக்கத்தான் இவ வந்திருக்கிறா, நீங்க ஒண்ணும் ஃபீல் பண்ணாதே.
கரெக்டா சொன்னடா அம்பி.
என்ன தும்பி, நீங்க போங்கோ, தீவாரணைய காட்டுங்கோ.
என்ன சொன்னேன்?
டேய், என் ஷூவை காணும்டா.
ஏதாவது நாய் கவிட்டு போயிருக்கோம்.
கருவாயா.
ஷூ இல்லாம எப்படிடா வெறுங்கால நடக்கிறது?
வேணா நீ ஏன் ஷூவை போட்டுக்கடா, நான் வேணா அந்த லேடி செப்பலை போட்டுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன்.
டேய் உனக்கு 10,000 ரொம்ப சின்
பரவாயில்ல, கையிலேயே எடுத்துக்கிறேன். ம்.
லேடி செப்பலை கூட நான் போடக்கூடாதா? சரிடா.